ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அடுத்த வாரத்துக்கு நம்ம ரொம்ப பார்க்கலாம் வாங்க. ஆளே இல்லாத டீ கடையில் எதுக்குடா டீ ஆத்துறீங்க அப்படின்னு கேட்பாங்க. அதே மாதிரி தாங்க நடக்கவே நடக்காதுன்னு தெரியல இந்த கல்யாணத்துக்கு எதுக்குடா பட்டுப்புடவை எடுக்க போறீங்க அப்படின்னு தாங்க கேட்க தோணுது. கல்யாணம் நடக்காது ஆனாலும் எப்படி இது நிற்க போகுது அப்படின்னு பார்க்குறதுக்கு ஆர்வமாக தானே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அத்தை வந்து என்ன சொல்லிடுறாங்க, ஒரு அம்மா கஷ்டப்பட்டு முரளி தம்பியை வளர்த்துருக்கு அப்படின்னு அபி அத்தை சொல்கிறாங்க. அந்த தம்பியை பார்த்து அவங்க அபி அப்பா சொல்கிறாங்க, தம்பி உங்களை வளர்த்த அம்மாவை கூட்டிகிட்டு வாங்க தம்பி அப்படிங்கிறாங்க. முரளியும் கண்டிப்பாக கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னுட்டு, என்ன இது எப்படி போய் கூட்டுறது, ஏன்னா வாடகைக்கு தானே பிடிக்கணும், அப்படி ஒரு அம்மா இருந்தால் தானே. பார்த்தீங்கன்னா ஒரு அம்மாவை பிடிச்சிடுறாங்க. அந்த அம்மா பார்த்தீங்கன்னா யாருமே இல்லைங்க. பழைய காலத்தில் ராமராஜன் படத்தில் நிறைய படத்தில் அம்மாவை நடித்தவங்க இதில் அம்மாவாக வர்றாங்க. முரளிக்கு பார்த்தீங்கன்னா வளர்ப்பு அம்மாவாக காமிக்கிறாங்க. வளர்ப்பு பாட்டின்னு காமிச்சிருக்கலாம். ஏன்னா அந்த காலத்தில் அவ்வளோ வயசானவங்க பார்த்தா அம்மாவாக வர்றாங்க. வாடகைக்கு தாங்க பிடிச்சிட்டு வர்றாரு. சம்பளம் கொடுப்பேன்னு சொல்லிட்டு எப்படியாவது ஒரு அம்மாவை கூட்டியாரணுமே கூட்டிகிட்டு வர்றாங்க. அந்த அம்மாவும் சூப்பராக நடிக்குது. வாப்பா வாங்க வணக்கம், நம்ம சொன்னால் இந்த மாதிரி பொண்ணு நல்ல பொண்ணுன்னு சொல்லி, பொண்ணு அழகாத்தான் இருக்கா, ரொம்ப நல்ல பொண்ணாக தான் இருக்கா அப்படிங்கிறாங்க. ஏன்னா அபியை இதான் நான் கட்டிக்க போகிற பொண்ணுன்னு முரளி தான் அறிமுகப்படுத்துகிறாங்க. இதுதான் என்னை வளர்த்த அம்மா அப்படின்னு அவங்ககிட்ட காமிக்கிறாங்க. எல்லாரும் வணக்கம் வச்சு நல்லா சந்தோஷமாக பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் பணம் வச்சுருக்கேன் என் பிள்ளைக்காண்டி, என் மருமகளுக்கு பட்டுப்புடவை எடுக்கணும்னு சொல்லி சேர்த்து வச்சுருக்கேன் அப்படிங்கிறாங்க. சரிங்க நாங்களும் பணம் வச்சுருக்கோம், ரெண்டையும் சேர்த்துட்டு ஒரு கடைக்கு போய் நம்ம புடவை பட்டுப்புடவை எடுப்போம் அப்படின்னு சொல்லி அபி வீட்டில் எல்லாரும் கிளம்பி போகிறாங்க. அங்கே போய் பட்டுப்புடவை எடுக்கிறதுக்கு போயிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா அங்கே அஞ்சலி என்ன பண்ணுறாங்க, அவங்க அம்மா அவங்க அக்கா பாட்டி அவங்க ராகவ் எல்லாருமே பட்டுப்புடவை எடுக்கணும், பாவம் அணுவுக்கு எதுவுமே கொடுக்கல, அவள் கல்யாணம் ஆகி இப்படி வந்திருக்கிறா, ஒரு பட்டுப்புடவையாவது எடுப்போம் அப்படின்னு சொல்லி ட்ரெஸ்ஸை எடுத்து கொடுப்போம் அப்படின்னு கடைக்கு கூட்டி போகிறாங்க. பார்த்தா அங்கே எல்லாம் பட்டு புடவை செக்ஷனுக்கு போகிறாங்க. எடுத்து எடுத்து காமிக்கிறாங்க. முரளி சந்தோஷமாக இந்த புடவை நல்லாயிருக்கு, இந்த புடவை நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லி வச்சு காமிச்சிட்டு இருக்காங்க. அபி மேல பார்த்தா கண்ணாடி வழியாக பார்க்குறாரு. அப்படி எதிர்த்தாப்புல பார்த்துறாங்க. ராகவ் அஞ்சலி எல்லாரும் நிற்கிறாங்க. ஐயோ மாட்டணும்டா செத்தாண்டா சேகர் அப்படின்ட்டு இப்போ என்ன பண்ணுறதுன்னு வராத ஃபோன் எடுத்துட்டு, அபிமா எனக்கு ஃபோன் வருது நான் பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து எஸ் ஆயிடுறாரு. சரிங்க தம்பி போய் பேசிட்டு வாங்கன்றாங்க. அப்புறமா நிறைய புடவை எடுக்கிறாங்க. ஒன்றொன்னா பார்த்துட்டு இருக்கையில அஞ்சலி தாங்க பார்த்துறாங்க. ஏய் நம்ம அபி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வர்றாங்க. ராகவ் வர்றாங்க. என்னம்மா என்ன ஆச்சு அப்படிங்கிறாங்களா. எங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் பேசி வச்சிருக்கிறோம், அதனால தான்மா நாங்கள் வந்து பட்டுப்புடவை எடுக்கலான்னு வந்திருக்கோம் அப்படிங்கிறாங்க. உடனே அஞ்சலி வந்துட்டு நாங்களும் தான்மா நம்ம அணுவுக்காண்டி பட்டுப்புடவை எடுக்கலான்னு வந்தோம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் எனக்கும் பட்டுப்புடவை எடுக்கணும்னு வந்திருக்கோம் அப்படின்னு அஞ்சலி எல்லாம் பேசுகிறாங்க. ஒவ்வொரு புடவையாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்து என்ன பண்ணுறாங்க, ராகவ் இருக்கிறாரு. அஞ்சலிக்காண்டி புடவை எடுத்து எடுத்து கொடுத்துட்டு இருக்காரு. டேய் நீ செலெக்ஷன் பண்ணி எனக்கு கொடுறா அப்படிங்கிற ஒரு புடவை எடுத்து சூப்பராக பிடிச்சிருக்குன்னு சொல்லி இந்தாக்கா நல்லா இருக்கான்னு பாருக்கா அப்படின்னு ஒரு புடவை கொடுக்குறாரு. அதை பார்த்துட்டு டேய் புடவை சூப்பராக இருக்குடா, ஆனால் இதே கலரில் இதே டிசைனில் என்கிட்ட ஏற்கனவே இருக்குடா தம்பி அப்படின்னு சொன்னோன்னே சரிக்கா அப்படின்னு சொல்லி அங்கிட்டு வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அங்கிட்டு வேற வேற புடவைங்க எடுக்கிறாங்க. அபி வந்து புடவை எடுத்துக்கிட்டே இருக்காங்க. பார்க்குறாங்க. பார்த்தா அங்கே ராகவ் செலக்ட் பண்ண புடவை எடுக்கிறாங்க. இது நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி எல்லாரும் பார்க்குறாங்க. ஆ சூப்பராக இருக்குது எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி அபி எடுத்துக்கிறாங்க. நல்லா இருக்குன்ட்டு அதை ராகவ் பார்த்துறாங்க. நம்ம செலெக்ஷன் பண்ண புடவை இவளுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி வச்சக்கண்ணு வாங்காமல் பார்க்குறாங்க. அபியும் பார்க்குறாங்க. என்னமோ தெரியல ராகவுக்கு அபி தன்னை விட்டு போகிறது மாதிரி மிஸ் பண்ணுறது மாதிரியுமே நினைக்கிறாங்க. அவங்களுக்குள்ள ஒரு ஃபீல் தெரியுது, ஆனால் வாயை விட்டு தான் சொல்ல முடியலை. ஒரு காதல் உணர்வு ராகவ் மனசுக்குள்ள அப்படியே தொட்டுருச்சுன்னு தான் சொல்லணும். அப்படியே என்ன, ஏன்னா எப்போவுமே கடுகடுன்னே விழுவாங்க அபியை பார்த்தா. இப்போ என்னமோ தெரியல, 2-3 நாளாகவே அபி மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் வருது. ஏன்னா கனவுலேயே வந்துட்டாங்க இல்லையா அபி, அதுலேருந்தே ரொம்பவே அவங்க மனசு கலங்கி போயிடுச்சு. இது எல்லாத்தையுமே தூரத்துலேருந்து கவனிச்சிட்டு இருக்காரு நம்ம துறை இவர் முரளி கிருஷ்ணா. எங்கே கிருஷ்ணாவை காணோன்னு அவங்க தேடுறாங்க, எங்கே முரளியை காணோன்னு இவங்க தேடுறாங்க. போச்சு போ, உங்கள் வீட்டு மாப்பிள்ளையும் காணோமா, எங்கள் வீட்டு மாப்பிள்ளையும் காணோம், எங்கிட்டு போயிட்டாருன்னு தெரியலையே அப்படிங்கிறாங்க. அடி கேன சிரிக்கீங்களா, ரெண்டு பேருக்கும் ஒரே மாப்பிள்ளை தாண்டி, இது தெரியாமல் கூறுகட்ட குக்கராக இருக்கீங்களே அப்படின்னு நம்ம நினைக்க தோணுது. பார்த்தா அந்த சோடா புட்டி கண்ணாடி அங்கிட்டு போய் ஒளிஞ்சு நின்றுக்கிறது. பார்த்தா அபி ராகவ் என்ன சொல்கிறாங்க, அபியை பார்த்து சரி அபி நீங்கள் கிளம்புங்க, நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்ட்டு புடவைலாம் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அப்புறம் அபி வீட்டில் எல்லாரும் காத்துக்கிட்டே இருக்காங்க, எங்கே காணுமே காணுமேன்னு. லேட் ஆகி வர்றாரு ஃபோன் பேசினாக்குல. அப்பா பாப்பா என்ன விடவே மாட்டேங்கிறாங்களே, ஃபோன்லேயே கேஸ் நடத்த சொல்லி பிடுங்கி எடுக்கிறாங்க அப்படின்ட்டே வராரு. எங்கே தம்பி போனீங்க? இல்லைம்மா இங்கே ரொம்ப ஒரு கேஸு, முக்கியமான கேஸு, நான் இங்கே ஃபோன்லேயே உங்களுக்கு எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணேன், அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, கோச்சுக்காதீங்க, சாரி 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 அபி மன்னிச்சுக்கோ மன்னிச்சுக்கோ அப்படின்னு ஆக்டிங்கை போடுறாங்க. பரவாயில்ல விடுங்க அப்படிங்கிறாங்க. புடவை செலக்ட் பண்ணுமா, வாங்க வாங்க அப்படிங்கிறாரா. உடனே இல்லை ஏற்கனவே செலக்ட் பண்ணியாச்சு அப்படிங்கிறாங்க. என்ன அபி சொல்கிற, இந்த பாருங்க சூப்பராக இருக்கா அப்படிங்கிறாங்க. நல்லா தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாரு. அப்படியே எல்லாம் காண்டாகி போய் பார்க்குறா. ஐயோ நம்மளால என் ஆசைப்பட்ட என் அபிக்கு ஒரு புடவை செலக்ட் பண்ண முடியலையே அப்படின்னு செம்ம காண்டில் நிற்கிறாரு. உடனே அபி சொல்கிறாங்க, முரளி சார் உங்களுக்கு ஒன்று தெரியுமா, இங்கே நீங்கள் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வராமல் போயிட்டீங்க, வந்திருந்தீங்க நீங்கள் ஷாக்காக இருப்பீங்க. என்ன சொல்கிறீங்க? ஆமாம் எங்கள் அனு விட்டு அக்கா விட்டு அவங்க எல்லாருமே வந்திருந்தாங்க, அதான் தெரியுமே அப்படின்னு. என்ன சொல்கிறீங்க தெரியுமா, அதான் இப்போ தானே சொன்னேன் அப்படிங்கிறாங்களா. உடனே ஆமாம் வந்திருந்தா நீங்கள் பார்த்துருக்கலாம், ஷாக்காக இருப்பீங்க, கண்டிப்பாக ஷாக்காக இருப்பேன் தான் அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் புடவை கூட அவங்க தான் செலக்ட் பண்ணாங்க. என்னது புடவை அவங்க செலக்ட் பண்ணாங்களா அப்படின்னு அப்படியே ஐயோ இந்த புடவையை பார்க்கல எனக்கு வயிறு எரியுதே அப்படின்ட்டு, இதை எப்படியாவது நீ கட்ட விடாம நான் தடுக்கிறேன் பாரு அப்படின்னு ஒரு மாதிரி அப்படி பேசுகிறாரு இந்த முரளி. முரளியை நல்லாவே நம்பிட்டு இருக்காங்க. முரளியோட சாயம் சீக்கிரமே வெளுக்கணும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.